கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஒன்றாம் வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பாடும்போது எனக்கு வந்து உபத்திரவம் நல்லதுன்னு சொல்லுவார். இப்போ தாவீதோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அநேக உபத்திரவங்களை பெறுவார். அவருடைய ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் அவர் வந்து வர பிரச்சனைகளிலுமே அவர் கர்த்தரோடு நெருங்குவார், கர்த்தர் அறிவார். அந்த பிரச்சனையே இல்லாத அவர் அவருடைய அவருடைய பையனுடைய காலத்தை பார்த்தீங்கன்னா சாலமோனோட காலத்துல பிரச்சனைகளே கம்மி. ஆனா அவருடைய வழி கடைசி காலத்தை வழி விலகி போயிடுவார். இப்போ நம்ம வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா கர்த்தர் அநேக உண்மையா பார்த்தீங்கன்னா சில பாடுகள் உபத்திரவங்கள் நமக்கு வருது, கர்த்தர் அறியதுக்கு. இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் பட்டு பட்டிருப்பீங்க. வியாதியா இருக்கலாம், பொருளாதார கஷ்டம், நிறைய கஷ்டங்கள் வரும். தாண்டி வரும்போது நீங்க அப்பதான் முழங்கால் போட்டு ப்ரே பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து பை வேதத்தை படிப்போம், வேதம் வருது. ஆனா ஒரு காலத்துக்கு போது பார்த்தீங்கன்னா அதுலயும் விடுதலை தருவார். ஆனா உங்களை அதுக்கு பிறகு வந்து அந்த விடுதலையோட கர்த்தர் பெருசா தெரிஞ்சிருவார் ஆக்சுவலா. ஆனா அந்த இது பாடு வழியா வாரீங்க, அப்படி கர்த்தர் அறிஞ்சு ரொம்ப அறிஞ்ச பிறகு இந்த பிரச்சனையை விட கர்த்தர் பெரியவர். இந்த பிரச்சனையில சொல்யூஷன் வரும், லேட் ஆகலாம், வராமல் இருக்கலாம், ஆனா கர்த்தரை விட மாட்டீங்க. அப்படி ஒரு அனுபவத்தை போவீங்க. அதான் வேதம் சொல்லுது, அந்த உபத்திரப்பட்ட நல்லது, எனக்கு அந்த உபத்திரவம்லாம் வந்து நல்லது, அதனாலதான் நான் உண்மை கற்றுக்கொண்டேன், இந்த ஒரு கற்றுக்கொண்டேன். இந்த பைபிளை பார்த்தீங்கன்னா அந்த கத் அந்த அந்த அவருடைய வேதத்தை கற்றுக்கொண்டாதான், அவருடைய பிரமாணத்தை கற்றுக்கொண்டாதான் நம்ம எங்க போவோம். அதன்படி கற்றுக்கொண்டு அதன்படி வாழும்போது தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். இந்த உலகத்துல பிரச்சனையே இல்லை, சமாதானமா இருக்கு, ரொம்ப ஜெயமுள்ள வாழ்க்கை இருக்கு, நீங்க வேதத்துக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு போயிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகும்போது அது பிறகு ஒரு பரிதபிக்கப்பட சூழ்நிலை ஆயிரும். அப்போ கர்த்தர் யாரை நேசிக்கிறாரோ சிலவங்களுக்கு எல்லாத்துக்கும் இல்லை, சிலவங்க வந்து உபத்திரவம் படாமலே கர்த்தர் கற்றுக்கலாம், அது அவங்க ஒவ்வொருத்தர் இதை பொறுத்து இருக்கு. ஆனா சிலவங்களை கர்த்தர் நேசிக்கிறாருன்னா, அவங்க கர்த்தர் அறியாம இருந்தாங்கன்னா சில பாத வழியா கர்த்தர் அனுமதிப்பார். அந்த பாத வழி எதுக்குன்னா நீங்க அப்படியே அழிஞ்சு போயிடணும்னு இல்லை, நீங்க அவரை இன்னும் நெருங்கணும், அவரை பற்றி அறியணும், நீங்க பரலோகத்துக்கு ஆயத்தமாகணும் அப்படிங்கிற வேண்டாம். இந்த வேலையில அப்படி யாராவது நீங்க போயிட்டு இருப்பீங்கன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் கர்த்தர் நன்றி சொல்லுது, கர்த்தரோட வேதத்தை பற்றி படிப்போம், வேதத்தை பற்றி வாழ்வோம். கண்டிப்பா இந்த பூமியில எதுக்காக நீ ஜெபித்து கொண்டிருக்கீங்களோ அதுக்கும் விடுதலை தருவார். பரலோகத்துக்கும் நீங்க போவீங்க, ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.